வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராம்ஜி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பாஜக மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ராம சீனிவாசன் அவர்கள் வந்து தளபதி பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. என்ன ஒரு விமர்சனம்னா, தளபதி விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு ஏன் தயங்குகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அண்ணா சொல்லி, எங்க அண்ணன் தளபதி ஊரை கொள்ளடிச்சிருக்காரா, இல்லை நாட்டை கொள்ளடிச்சாரா, இல்லை நாட்டு மக்களுடைய சொத்து பத்துலாம் அபகரிச்சாரா, இல்லை நாட்டு மக்களை ஏமாத்திட்டாரா நல்லது செய்வேன்னு சொல்லி சொல்லுங்க. இப்படி சொல்லி ஏமாத்திருந்தா எங்க தளபதி பத்திரிகையாளர் சந்திச்சு பதில் சொல்ல முடியாம தவிப்பாருன்னு சொல்லலாம். எங்க தளபதி இப்பதான் முத முதல்ல அரசியலுக்கே வந்திருக்கிறாரு. நாட்டில் இருக்கிறது இது எல்லாத்தையும் சுருட்டி வாழ்ந்துட்டு இருக்கு. நீங்களே தைரியமா பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது எங்க தளபதி சந்திக்கிறதுக்கு ஏன் பஞ்சணும்? எங்க தளபதி பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கான ஒரு நேரம் வரும், அதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அது மூலம் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம தளபதி விஜய் அவர்கள் வந்து நடிக்கக்கூடிய படங்கள்லாம் வந்து சமூக அக்கறையோட எந்த ஒரு படமாவது இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாரு, ஏதோ ஒரு படத்துல மருத்துவர் வந்து சிகிச்சை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கத்தியால கிழிச்சி மிரட்டி அவனை வந்து மருத்துவம் செய்ய வைப்பாரு அப்படின்லாம் சொல்றீங்க. அந்த ஒரு படம் தான் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சுதா? ஐயா, அந்த கத்தி படம், இந்த தெறி படம், இந்த மாஸ்டர் படம், இந்த மெர்சல் படம், இந்த சர்க்கார் படம், இந்த தமிழன் படம், இப்படி எண்ணற்ற படங்கள் சமூகத்திற்கு தேவையான படங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்கிறாரு. அந்த படம்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? அப்படி தெரியலனாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொன்ன படங்கள்லாம் நீங்க திருப்பி மறுபடியும் போயிட்டு உங்க தொலைக்காட்சியில போட்டு பாருங்க. அப்பயாவது உங்களுக்கு புரியும் சமூகத்திற்கு ஒரு சமூக அக்கறையோட என்னென்ன படம்லாம் எடுத்திருக்கிறாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். முதல்ல அது பாருங்கண்ணே.